Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாவது கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் பதினொன்று நிகழ்தகவு பரவல்கள். இந்த சாப்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். சமவாய்ப்பு மாறிகளின் வகைகள், Types of Random Variables. இந்த டாபிக் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா தனிநிலை சமவாய்ப்பு மாறினா என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம். நிகழ்தகவு நிறைச்சார்புன்னா என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம். இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்தகவு நிறைச்சார்பு பேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகலாம். எடுத்துக்காட்டு, இரு சீரான நாணயங்கள் ஒரே சமயத்தில் சுண்டிவிடப்படுகின்றன. ஒரு சீரான நாணயம் இருமுறை சுண்டிவிடப்படுவ சமமானது. கிடைத்த தலைகளின் எண்ணிக்கை நிகழ்தகவு நிறைச்சார்பு நிறைச்சார்பு காண்க. அதாவது இரு சீரான நாணயங்கள் ஒரே சமயத்தில் சுண்டிவிடப்படுகின்றன அப்படின்னா ஒரு நாணயத்தை ரெண்டு சுண்டுறதுக்கான ஈக்குவல் தான் அது. ஸோ அப்போ கிடைத்த தலைகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் எண்ணிக்கைக்கு நிகழ்தகவு நிறைச்சார்பு காண்கன்னு சொல்லிட்டாங்க. இதுலேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க நிகழ்தகவு நிறைச்சார்பு கண்டுபிடிக்க சொல்லி. தீர்வு, சமவாய்ப்பு மாறி பார்க்கும்போதே பார்த்துருப்போம். அதாவது இந்த மாதிரி ரெண்டு காயின் ரொட்டேட் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு மாறியோட மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும், நேர்மாறு பிம்பங்கள் உறுப்புகள் எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்துட்டோம். அதாவது நிகழ்தகவு நிறைச்சார்பு கண்டுபிடிக்கிறது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கூறுவெளி மொத்தம் எவ்வளோ வருது, ஸோ அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு மாறியோட வேல்யூஸ் எவ்வளோ என்னென்ன எடுக்க போகிறோம், அது என்னென்ன வருது, ஸோ அந்த சமவாய்ப்பு மாறியோட மதிப்பு, நேர்மாறு பிம்பங்களின் உறுப்புகளின் எண்ணிக்கை, இது எல்லாத்தையுமே இந்த டேபிள் வரை கண்டுபிடிச்சாதான் அடுத்த ஸ்டெப்பே நிகழ்தகவு நிறைச்சார்புக்கு போக முடியும். ஸோ இந்த வீடியோக்கான இந்த ப்ராப்ளம் வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்கும்போது புரியும் இந்த மொத்த ஸ்டெப்பு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்த இது இது வரைக்கும் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு புரியும். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாம். நிகழ்தகவு நிறைச்சார்பு கீழ்காணுமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது f of x equal to p of x equal to x equal to so substitute பண்ணால் வேல்யூஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். அதோட இதோட ஃபார்முலா வந்து அங்கே இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா புரியும். அதாவது எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல என்ன எடுத்திருக்காங்கன்னா எக்ஸுங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, அதாவது சமவாய்ப்பு மாதிரி மதிப்பு.
ஓகேவா? அந்த எக்ஸோட வேல்யூ ஜீரோன்னு எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ P of X equal to zero, அதாவது ஸ்மால் எக்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்மால் எக்ஸ் இடத்துல தான் இங்கே ஜீரோ இருக்குது. அப்போ இங்கேயும் ஜீரோ வருது. அப்போது சமவாய்ப்பு மாறியின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஸோ அந்த இடத்துல உறுப்புகள் எண்ணிக்கை ஒன்று. ஸோ அதாவது டாப்ல உறுப்புகள் எண்ணிக்கை எடுக்கணும், டிவைட் பை அதோட மொத்த உறுப்புகள் எண்ணிக்கையோட டிவைட் பண்ணணும். ஏன்னா நம்ம ப்ராபிலிட்டி எடுக்கும் பார்த்தீங்களா, அதாவது மொத்த கூறுவழி. ஸோ அந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி, ப்ராபிலிட்டிக்கான ப்ராபிலிட்டி எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பேசிக் லெவல்லேருந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு ப்ராபிலிட்டின்னு எப்படி கண்டுபிடிக்கணுங்கிற ஃபார்முலா தான் இது. அதாவது மொத்த கூறுவழி டிவைட் பைல இருக்கும். ஸோ அந்த நிகழ்ச்சி நடைபெறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து மேலே இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, சமவாய்ப்பு மாறியோட மதிப்பு ஒன்று. அப்போ ஒன்றுங்கிற F of one equal to P of X equal to one. So அப்போ அந்த probability of X equal to one நம்ம கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுவோம், மொத்த கூறுகளோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நாலு. இங்கே வந்து அந்த நேர்மாறு உறுப்புகளின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதாவது நடக்கிற நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. அப்போ டூ டிவைட் பை ஃபோர்னு வரும். அது சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஒன் ஒன் டூ, அதனால தான் ஒன் டிவைட் பை டூன்னு சிம்பிளிஃபை பண்ணி எழுதியிருக்காங்க. தேர்ட் ஒன் தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு மாறியின் மதிப்பு டூ, அதாவது two equal to probability of X equal to two. So இதுக்கு ப்ராபிலிட்டி கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணணும், ஸோ நடக்கிற நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். ஒன் டிவைட் பை மொத்த கூறுவழி வந்து பார்த்தீங்கன்னா நான்கு. So one divide by four. So மொத்தம் மூணு மாதிரி தான் இருக்குது. அப்போ மூணு மார்க்கு நிகழ்த்தகவு நிறைச்சார்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு வேல்யூஸ் மட்டும்தான். ஸோ அப்போது நீங்கள் இந்த சமவாய்ப்பு மாறியின் மதிப்பு கண்டுபிடிக்கிற அந்த ப்ராப்ளத்துக்கான வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது பெட்டராக புரியும். ஸோ அடுத்த ஸ்டெப் வந்து இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த டேபிளை வச்சு இதை கன்வெர்ட் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் எனும் கீழ்காணும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்த்தகவு நிறைச்சார்புனாவே சில நிபந்தனையை பூர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த தேற்றத்தில் பார்த்துருப்போம். அதாவது F of X greater than or equal to ஜீரோவாக இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ நம்ம என்ன எடுத்திருக்கோம், ஜீரோ ஒன்று டூன்னு எடுத்தோம் பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் இருந்து. அப்போ என்ன வருது, ஜீரோவாக இருக்கும், ஒன்று டூ இருக்கும். ஸோ மிகை மதிப்பாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்பு பூர்த்தி பண்ணிடுச்சு. Second condition sum of F of X equal to, அதாவது இங்கே எக்ஸோட வேல்யூ ஜீரோலேருந்து டூ வரைக்கும் போகுது, அதாவது ஜீரோ ஒன் டூன்னு இருக்கு, டூ வரைக்கும் போகுது. அதனால எஃப் ஆஃப் எக்ஸ் சம் மொத்த நா மூணு வேல்யூஸும் நம்ம ஆட் பண்ணணும். போன ஸ்லைட்லேயே நம்ம எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். எஃப் ஆஃப் ஜீரோ வந்து ஆல்ரெடி கண்டுபிடிச்சோம், எஃப் ஆஃப் ஒன்று கண்டுபிடிச்சோம், எஃப் ஆஃப் டூ கண்டுபிடிச்சிருக்கோம். எஃப் ஆஃப் ஜீரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா one by four, F of ஒன்னோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா one by two, F of டூவோட வேல்யூ ஒன் பை ஃபோர். இது வந்து ப்ரீவியஸ் ஸ்லைட்லேருந்து எடுத்திருக்கோம். மொத்தத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, அதாவது மொத்த ஆட் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றுங்கிற வேல்யூ வருது.
ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது உங்களுக்கு ஒன்றுங்கிற வேல்யூ வருது. ஸோ அப்போது second condition sum of f of x ஒன்று வரும்னு இருக்கு. ஸோ அது ஒன்று வந்துருச்சு. ஸோ செகண்ட் கண்டிஷனும் ஃபுல்ஃபில் பண்ணிடுச்சு. அப்போ இது என்ன? எனவே எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது ஒரு நிகழ்தகவு நிறை சார்பாகும். ஸோ கொஸ்டின் கேட்ட நிகழ்தகவு நிறை சார்புன்னு ப்ரூவ் அவுட் பண்ணிட்டோம். ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன் நிபந்தனை வச்சு. அது போக நிகழ்தகவு நிறை சார்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்புங்கிறனால நம்ம மூணு டைப்ல ரெப்ரசென்ட் பண்ணலாம்னு சொன்னா பார்த்தீங்கன்னா அதில் ஃபர்ஸ்ட் டைப் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் டைப், அதாவது அட்டவணை டைப்பு. அதாவது இது எக்ஸோட வேல்யூஸ் வந்து ஜீரோ ஒன் டூ, அதாவது சமவாய்ப்பு மாறியோட மதிப்பு zero one two. F of x நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம் லாஸ்ட் லைனில். அதாவது ஜீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா one by four, one by two, one by four. அதாவது இதில் எது எடுத்திருக்கோம்னா இந்த எக்ஸ் ஸ்மால் எக்ஸ்க்கு வந்து நம்ம ஜீரோ ஒன் டூ எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வேல்யூ வந்து எக்ஸ் காலத்துலையும் இங்கே எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒய் காலத்தில் எடுத்து எழுதியிருக்கோம். இது அப்படியே டைக் அதாவது டயமெட்ரிக்கல் ரெப்ரசன்டேஷனில், அதாவது எக்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் எக்ஸோட வேல்யூஸ், எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒய் டேரக்ஷன் எடுத்திருக்கோம். ஸோ இந்த டேபிள் எப்படி நம்ம கிராஃப் போடுறோம், எக்ஸோட பாயிண்ட்ஸ் வந்து இங்கே எடுத்துட்டு ஒயோட பாயிண்ட்ஸ் எடுக்க போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதாவது ஜீரோவில் ஒன் பை ஃபோர், அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எங்கே வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு zero one by four. Second point one one by two, அதாவது எக்ஸோட வேல்யூ ஒன்று, இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒன் பை டூ. அப்போ இந்த பாயிண்ட் இங்கே வருமா, அதாவது ஆக்சுவலாக one comma one by two. Second டூங்கிறது பார்த்தீங்கன்னா one by four, one by ஃபோருங்கிறது டேரெக்டாக நேராக இருக்குது. ஸோ அப்போ இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா two comma one by four, எக்ஸோட வேல்யூ டூ, ஒயோட value one by four. So இது வந்து கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன். லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோவை முறை, அதுலேயும் பார்த்துருப்போம் அணிக்கோவை முறை. அது அது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா f of x equal to எக்ஸோட வேல்யூ ஜீரோவாக இருந்தால் ஒன் ஒன் பை ஃபோர், எக்ஸோட வேல்யூ ஒன்னாக இருந்துச்சுன்னா ஒன் பை டூ, எக்ஸோட வேல்யூ டூவாக இருந்துச்சுன்னா ஒன் பை ஃபோர். ஓகேவா? இந்த மூணு கண்டிஷனில் வந்து இந்த இது மாறுது. இப்போ நீங்கள் ப்ராப்ளம்ஸில் பார்க்கும்போது இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுத்து கேட்பாங்க. ஸோ இது வந்து எப்படி டெவலப் பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தான். அதாவது இந்த நிகழ்தகவு நிறை சார்பு பேஸ் பண்ணி ஒவ்வொரு சார்பும் பேஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேல்யூஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுலேருந்து அந்த ப்ராப்ளம்ஸ் கண்டிஷன்ஸ் எல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் ஒன் டாபிக், குவி பரவல் சார்பு அல்லது பரவல் சார்பு, அதாவது cumulative distribution function or distribution function, இந்த ரெண்டு டைப்லேயே சொல்லலாம். அதோட எக்ஸ்பிளனேஷன், பல தருணங்களில் நிகழ்தகவை கண்டறியும் பொழுது சமவாய்ப்பு மாறி எக்ஸ் ஏற்கும் மதிப்புகளானது ஒரு மெய்யெண் எக்ஸுக்கு குறைவாகவோ அல்லது சமமாகவோ இருப்பதை காணலாம். ஒவ்வொரு மெய்யெண் எக்ஸுக்கும் அதாவது பார்த்தீங்கன்னா பல தருணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு மாதிரி வச்சு அந்த எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸோட வேல்யூ அது வந்து பார்த்தீங்கன்னா குறைவாகவோ இல்லை சமமாகவோ இருக்கலாம். அதாவது அந்த மெய்யெண் ஒரு மெய்யெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எக்ஸுக்கு குறைவாகவோ இல்லை அதுக்கு சமமாகவோ இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு மெய்யெண் எக்ஸுக்கும் f of x equal to probability x less than or equal to x. அதாவது இங்கே சொல்லிட்டாங்க பார்த்தீங்கன்னா குறைவாக இல்லை சமமாக இருக்கும்னு சொன்னால்தான் இந்த சமமாக இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா greater than or less than or equal to, அதாவது லெஸ் than simple இது ஈக்குவல் டு என்றிருந்தால் எஃப் ஆஃப் எக்ஸை சமவாய்ப்பு மாறி எக்ஸின் குவிப்பரவல் சார்பு குவிப்பரவல் சார்பு அல்லது பரவல் சார்பு என்று பொது அழைக்கப்படுகிறது. அதாவது பொதுவான சுருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி capital letter C D F cumulative distribution function அது பொதுவான சிடி ஸ்மால் லெட்டர் குறிக்கிறாங்க. அதாவது ஒன்றும் இல்லை. ஸோ அதோட எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா குறைவாகவோ இல்லை சமமாகவோ இருக்கணும். அதனால தான் அந்த ஃபார்முலா எஃப் ஆஃப் எக்ஸுக்கு ஈக்குவல் டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஈக்குவல் இல்லை அதை விட கம்மியாக தான் இருக்கணும். அந்த சமுதாயத்தோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் அதை விட கம்மியாக தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிற எஃப் ஆஃப் எக்ஸ் இந்த மாதிரி இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டிஷன் இருக்கிற சமாய்ப்பு மாறி வந்து பார்த்தீங்கன்னா கியூமுலேட்டிவ் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குவிப்பரவல் சார்பு அல்லது பரவல் சார்புன்னு சொல்றாங்க இந்த கண்டிஷனாக இருந்துச்சுன்னா. அதாவது இந்த மாதிரி எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா x one less than or x two less than or x three less than அப்படின்னு போயிட்டே இருக்கும். So x one x two three மதிப்புகளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸை நிகழ்த்தகவு நிறைச்சார்பு கொண்டிருக்கும் தனிநிலை சமவாய்ப்பு மாறி குவிப்பரவல் சார்பு, அதாவது இந்த கண்டிஷனில் இருக்கும்போது இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் நிகழ்த்தகவு நிறைச்சார்பு கொண்டிருக்கும் தனிநிலை சமவாய்ப்பு மாறி வந்து பார்த்தீங்கன்னா குவிப்பரவல் சார்பு எஃப் ஆஃப் எக்ஸின் நிகழ்த்தகவு நிறைச்சார்பு, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸோட நிகழ்த்தகவு நிறைச்சார்பு ஒரு கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா f of x equal to probability x less than or x equal to sum of இதை வந்து ஃபர்தராக xi less than or equal to x f of xi x belongs to R. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் நம்பராக மட்டும்தான் இருக்கணும். அதுதான் இதில் கண்டிஷன். அதாவது ஒன்றும் இல்லை, இந்த குவிப்பரவல் சார்போட வரையறையை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண்டிஷன் இருக்கும்போது அந்த குவிப்பரவல் சார்பு வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்த்தகவு சார்பை வச்சு எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும், இந்த ஃபார்முலா இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. தனிநிலை சமவாய்ப்பு மாதிரி எக்ஸுக்கு குவிப்பரவல் சார்பு கீழ்காணும் பண்புகளை பூர்த்தி செய்கிறது. அதாவது சில பண்புகள் இருக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சில ப்ராப்ளம்ஸ் யூஸ் பண்ணும்போது ஷார்ட் ஃபார்ம்ல கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த பண்புகள் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதாவது குவிப்பரவல் சார்போட பண்புகள் வந்து சில வந்து சம தனிநிலை சம மாதிரிக்கு யூஸ் ஆகும். அதில் ஃபர்ஸ்ட் பண்பு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு ஆருக்கு, அதாவது எக்ஸ் பிலாங்ஸ் டு ஆறாக இருந்துச்சுன்னா zero less than or equal to f of x less than or equal to one. So இது ஃபர்ஸ்ட் பண்பு. Second one, f of x ஒரு மெய் மதிப்புடைய குறைவு குறைவுறா சார்பாகும். அதாவது எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெய் மதிப்புடைய குறைவுறா சார்புங்கனால எக்ஸ் லெஸ் than Y எனில் f of x less than or equal to f of y. இது வந்து செகண்ட் பண்பு.
எஃப் ஆஃப் எக்ஸ் ஒரு வலப்பக்க தொடர்பு சார்பாகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வலப்பக்கங்கன்னா ரைட் சைடு. அப்புறம் லிமிட் லிமிட் எக்ஸ் பாசிட்டிவ்ல தான் போகும். ஏன்னா வலப்பக்கம் போது இங்கே பாசிட்டிவ் தானே போகும். ஸோ எக்ஸ் டென்ஸ் டு ஏ ப்ளஸ்னா f of x equal to f of a. Limit x tends to minus infinity f of x equal to f of minus இன்ஃபினிட்டினா zero. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வரும்போது மைனஸ் வேல்யூவில் போகும்போது மேக்ஸிமம் ஜீரோ தான், மைனஸ் ஒன் அந்த மாதிரிலாம் போகவே போகாது. அதான் அது ஒரு பண்பு, மேக்ஸிமம் ஜீரோ தான். Limit x tends to plus இன்ஃபினிட்டினா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ளஸ் இன்ஃபினிட்டினா இன்சைட் போகும்போது ஒன்று ஜீரோ இல்லை ஒன்று, இந்த ரெண்டு வேல்யூ கூட மட்டும்தான் குவிப்பரவல் சார்பு இருக்கும். Sixth one condition probability x one less than or capital X less than or equal to x two கண்டுபிடிச்சிங்கன்னா f of x two minus f of x one. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் டூவோட வேல்யூ அதிகமாக இருக்கும், எக்ஸ் ஒன் வேல்யூ கம்மியாகும். ஓகேவா? அதுதான் இதில் மீன் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இந்த ஜீரோ புள்ளி ஒன்றில் போகும்போது எக்ஸ் ஒன் இங்கே இருக்குது, எக்ஸ் டூ இப்படி இருக்குன்னா அப்படியே போயிட்டே இருக்கும்போது எக்ஸ் டூவோட வேல்யூ தான் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் x two minus x one போட்டால் இந்த கண்டிஷனுக்கு போட்டால் x two x minus x one தான் வரும். அதே மாதிரி probability of x greater than x equal to one minus probability of x less than or equal to x equal to one minus f of x. So இதுவும் ஒரு ஃபார்முலா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் யூஸ் ஆகும். Probability x equal to x xk equal to f of xk minus f of xk negative. இங்கே நெகட்டிவ் சிம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த எட்டு பண்பு வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் ஏதாவது சில ப்ராப்ளம் யூஸ் ஆகும். இது நீங்கள் ஒன்றும் மெமரைஸ் பண்ணி ஒன்றும் யூஸ் இல்லை, இதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். ஏதாச்சும் ப்ராப்ளம் யூஸ் பண்ணும்போது எதுலேருந்து எது எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்காங்க, இது உங்களுக்கு யூஸ் ஆகும். ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தனிநிலை சமவாய்ப்பு மாறி நிகழ்தகவு சம நிலை சார்பு அப்படின்னு ரெண்டு டாபிக் பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.